Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரத்னம் ஐயா வந்து துரைக்கிட்டேருந்து ஆளுங்க கிட்டேருந்து செம மாதம் வந்து காப்பாற்றுறாங்க. மரகதம் வந்து வாசு வந்து மகனாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க நம்ம ஆதியை. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரொம்ப கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. மரகதம் வந்து நான் இப்போயே போய் என் மகன் ஆதியை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப மணி என்ன ஆகுது, 12 மணிக்கு போய் ஆதியை பார்க்கணுன்னு சொன்னால் நியாயமா? நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளை காலையில் வந்து அவனை கோயிலுக்கு வர சொல்கிறேன், வந்தோடனே ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எவ்வளோ ஆசை ஆசையாக வந்து என்கிட்ட வந்து ஆதி வந்து பேசுவான். அப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் வாசுன்னு தெரிஞ்சிக்காமல் இப்படி வந்து நான் அவனை வந்து கஷ்டப்படுத்திட்டேனே, இருக்கிற வரைக்கும் அவனுக்கு நான் ரொம்ப அன்பை செலுத்தியிருந்தேன், ஆனால் அவன் மறுபடியும் மீண்டு என்கிட்டயே வந்திருக்கான், ஆனால் அதை நான் புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கப்ப நீ அழாத, நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தைரியம் சொல்லி படுக்க வச்சுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தா ஆதி வந்து அவங்க உடம்பு சரியில்லைன்ட்டு வந்து என்னன்னு தெரில வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு வந்து பாரதி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. யோசிக்கிறப்போ வந்து கரெக்டாக ஆதி வராங்க. வந்தோடனே என்னாச்சு பாரதி, உடம்பு சரியில்லையா அப்படிங்கிறப்ப, ஓ அப்போ வந்து தமிழுக்கு வந்து தம்பி பாப்பா வரப்போகிறானா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படி தான், முடிஞ்சால் எல்லாருக்கிட்டேயும் ஃபோனை போட்டு சொல்லிக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அடுத்த செகண்ட் பாரதி வந்து இங்கே வந்து தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு ஆதி வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறதுக்குள்ளே பாரதிக்கு வந்து வாழ்த்துக்கள்மா அப்படின்னு ஃபோன் வருது ரத்னம் அவர்கிட்டேருந்து. என்னமாம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா தமிழுக்கு தம்பி பாப்பா வரப்போகிறான்ல, அதனால தான் வாழ்த்துக்கள் சொன்னேன். இப்போ வந்து ரொம்ப வந்து உடம்ப கஷ்டப்படுத்திக்காத, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்தி ரெஸ்ட் எடுத்துக்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுமா, உடனே வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து ஆதி வந்து கரெக்டாக ஃபோன் எடுத்துகிட்டு வராங்க. வந்தோடனே பார்த்தா லதா வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரதிக்கு. என்ன பாரதி அப்படின்னா, ஏ இப்போ ஒன்றும் இல்லடி, எனக்கு பரோட்டா கொடுத்தாப்புல அது ஒத்துக்கலை, அதனால் வந்து உன்னை வாமிட் எடுத்துட்டேன், அதுக்கு தான் இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆதி அப்படின்னு சொன்னோன்னே, அதனால் என்ன இப்போ இன்றைக்கி ஆதியை வந்து ஆஃபீஸ்க்கு லீவ் போட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் ஐடியா லதா, ஃபோனை வை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சாரதாம்மா வந்து ஸ்வீட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து பாரதி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, இவர் வந்து சும்மா பரோட்டா வாங்கி கொடுத்தாரு, அதனால் வந்து விளையாட்டுக்கு சொன்னேன். என்ன பாரதி நான் விளாண்டேன்னா நீங்கள் தானே எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கன்னீங்க, அதனால தானே நான் சொன்னேன். அப்போ எப்படியும் ஒரு நடக்க போகிற விஷயம் தானே, அதுக்காக சும்மா ஒரு ட்ரெய்லர் மாதிரி தானே இது வந்து எல்லாருக்கும் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த பக்கம் அடிக்கிறாங்க. சாரதாம்மா வந்து விளையாடாதரா, எதில் விளையாடுறோன்னு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனதுக்கப்புறம் பாரதியை வந்து கட்டி பிடிச்சிட்டு வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. பாரதி கிட்ட வந்து நமக்கு இருக்கிற தமிழ் பாப்பா மட்டுமே போகிறோம், அவன் மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கிட்ட வந்து எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நினச்சி பார்க்குறாங்க வந்து நம்ம ரத்னமும் வந்து மரகதமும் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என் மகன் ஆதி பேரில் வந்து ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி வந்து மரகதம் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ தாங்க மனசு நிறைவாக இருக்கு, அவனை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் துரையும் சரி இந்த பக்கம் இவர் அவங்க மாப்பிள்ளையும் வந்துடுறாப்புல. மணியும் ரெண்டு பேரும் வந்து ஆளுங்களை அனுப்பி விட்டுட்டு அவரை வந்து இருக்கிறது நமக்கு தொல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்க எல்லோரும் வராங்க. அதை பார்த்தோன்னா மரகதம் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் வந்து கையில் ஒரு காய்கறி வெட்டுற பொருள் எடுத்துக்கிட்டு வேகமாக வர்றப்பங்க டக்குன்னு வந்து மரகதம் கத்துறப்ப ஆதி செம மாதம் வந்து கட்டையை தூக்கி போட்டு அடித்து இவங்க எல்லாரையும் அடித்து துரத்தி விட்டுறாங்க. துரத்தி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. மரகதம் வந்து வாசு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஆதி காலில் வந்து விழுகுறாங்க. விழுந்தோடனே என்னம்மா நீங்கள் வந்து உங்கள் மகன்கிட்ட வந்து நீங்களே காலில் விழுகலாமா அப்படி எந்திரிங்க அப்படின்னு சொல்லி எந்திரிச்சதுக்கப்புறம் நீ எத்தனையோ தடவை என்கிட்ட வந்து பேசியிருக்க, ஆனால் வந்து நான் தான் வந்து சரியாக புரிஞ்சிக்காமல் உன்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்றப்ப அழாதீங்கம்மா அப்படின்னு வந்து ஆதி வந்து சொல்கிறவங்க. என்றைக்கு இருந்தாலும் நான் உங்கள் மகன் தானே அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம்ப்பா அது எனக்கு புரியாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து எமோஷ்னலாக அழுகுறப்ப ஏன் அழுகுறாங்க அப்பா கொஞ்சம் வந்து ஆறுதல் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப அவள் அழட்டும்பா, அவன் மனசில் உள்ள வந்து கஷ்டம் எல்லாமே அழுதானா சரியாக போயிடும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி எதுவாக இருந்தாலும் அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் வாங்கம்மா அப்படின்னு வந்து அழாதீங்க, என்றைக்குமே வந்து நான் உங்களோட மகன்தான். இல்லைப்பா முன்னாடினா அப்படி கிடையாது, இப்போ சாரதா அம்மாவும் அவங்களும் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க இருந்தால் என்னம்மா, அவங்க எனக்கு எப்படி அம்மாவோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு வந்து அம்மா தாம்மா. நீ வாசுவோட மனசுனால தானே நான் இன்றைக்கி இப்போ நிற்கிறேன், நானும் வாசுவும் வேறு வேறு இல்லை, நீங்கள் என்னை வந்து மகனாக ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அந்த ஒரு விஷயம் போதும், நம்ம எல்லாருமே குடும்பமாக ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு செம்ம எமோஷ்னலாக வந்து ஆதி பேசுகிறாங்க. பாரதி தான் இப்போ இல்லையே அப்படின்னு ஆதி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அந்த செகண்டு தான் வந்து ரத்னம் வந்து சொல்கிறாங்க, அம்மா திடீர்னு எப்படி வந்து இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வருவாங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடந்துச்சான்னு ஆதி வந்து கேட்குறாப்புல. கேட்குறப்ப வந்து நடந்த விஷயம் துரைக்கிட்ட வந்து மணியையும் போக சொன்னதை அதை புரிஞ்சுக்கிறாங்க. அதோட வந்து ஆதி யோசிக்கிறதோட எபிசோடை முடிக்கிறாங்க.